Hi friends, subscribe my channel. உங்களுக்கு என் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. கிறிஸ்தவர்களின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Option A Thevaram, option B Thembavani, option C Rachaniya Yathirigam, option D Rachaniya Manoharam. Correct answer option B Thembavani. Next question. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே, இது எந்த அரசின் தமிழ்தாய் வாழ்த்து பாடல்? ஆப்ஷன் ஏ புதுவை அரசு, ஆப்ஷன் பி தமிழக அரசு, ஆப்ஷன் சி கர்நாடக அரசு, ஆப்ஷன் டி கேரள அரசு. Correct answer option A Puduvai அரசு. Thank you.